இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பேனாசானிக் மிக்ஸி ஜார் சர்வீஸ் செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இது துரு பிடிச்சி ஜாம் ஆயிருக்கு. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா கப்ளர் லூஸு, அடுத்து புஷ்ஷு தேய்மானங்க. வெளிப்பக்கமாக அந்த பிளேடை இழுத்து பிடிச்சி லூஸ் பண்ணிங்கன்னா கப்ளர் லூஸ் ஆகிடும். மேலே ஒரு வாசர் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அடுத்து அந்த பிளேடு வெளியே எடுத்திங்கன்னா ஸ்டெம்போட வருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஷேக் ஆகுதுன்னு. புஷ்ஷு தேஞ்சிருக்குங்க, ஸ்டெம்பும் தேஞ்சிருக்குங்க. மேலே ரெண்டு வாசர் இருக்குது, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. வாசர் கணக்காக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு திருப்பிட்டு அந்த 4 நட்டு ரிமூவ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் பாக்ஸ் இருந்தால் ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லாதவங்க கட்டிங் பிளேட்லையோ அல்லது வந்து நோஸ் பிளேயர்லையோ லூஸ் பண்ணலாம். எஸ்எஸ் போல்ட்டுங்கிறதுனால ஃப்ரீயாகவே லூஸ் ஆகுதுங்க. இந்த நாலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த போல்ட்டு உள் பக்கமாக கொஞ்சம் லைட்டாக தட்டுங்க. தட்டினிங்கன்னா உங்களுக்கு அந்த புஷ் பிளேட் வந்துருங்க. இந்த புஷ் பிளேட் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 100 ரூபா கிட்ட வருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரப்பரு அந்த பீஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த புஷ் பிளேட்டுக்கு மேலே ஒரு சின்ன வாசர் இருக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு ரப்பர் புஷ் இருக்கும். அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் புஷ் மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு அந்த பேரிங் அந்த புஷ்ஷை விட பெருசாக வச்சு ஒன்று முன் பக்கமாக அந்த சாஃப்ட் வச்சு அந்த புஷ்ஷை தட்டுங்க. தட்டினிங்கன்னா ரிமூவ் ஆகுங்க. அதான் பாருங்கள், இந்த மாதிரி ரிமூவ் ஆகிடும். அதுக்கு அடுத்தது ஒரு பைப் வச்சு நீங்கள் தட்டிக்கலாம். இல்லைனா ரெண்டு பேரிங் வச்சு தட்டினீங்கன்னா கூட அந்த புஷ்ஷு தனியாக வந்துருங்க. அவ்வளோதாங்க புஷ்ஷு கழட்டுறது. இந்த புஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 ரூபா 30 ரூபா தாங்க வரும். இது வந்து பிரீத்தி சைஸை விட அவுட்ரு சின்னதுங்க. இப்போ வந்து அந்த ஸ்டெம்ப்லேருந்து அந்த கப்ளர் கழட்டிக்கலாம். கப்ளர் கழட்டிட்டு எல்லாமே கடையில் பார்த்து வாங்கிக்கலாங்க. இது ரெண்டு சைஸில் இருக்குங்க. அதாவது பிரீத்தி புஷ்ஷு கரெக்டாக மேட்ச் ஆகுங்க, ஆனால் சைஸ் பெருசு. இதுதான் வந்து பேனாசானிக் புஷ்ஷு. பாருங்கள் சைஸ் பாருங்கள். பேனாசானிக் வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்கும் ரவுண்டில். அதை கரெக்டாக சூஸ் பண்ணி விட்டு மேலே ரப்பர், அதாவது ஃபைபர் வாசர் வச்சு தட்டி விட்ருங்க. அதாவது இந்த புஷ் பிளேட்டில் மேலே திருப்பி விட்டு புஷ்ஷை வச்சு நேராக மரக்கட்டை சமமாக இருக்கிறதுல மெல்ல தட்டுங்க. டைட்டாக இருந்துச்சுன்னா உள்ளே ஒரு சாஃப்ட் வச்சு தட்டுங்க. அதாவது அந்த ஹோல்ஸ் வந்து மழுங்காத மாதிரி மட்டமாக தட்டிட்டிங்கன்னா போதுமானதுங்க. அவ்வளோதாங்க புஷ்ஷு மாற்றுறது. அதுக்கு அடுத்தது அந்த ஸ்டெம்பு போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் டைட்டாக போகுது, ஏன்னா அடிக்கும் பொழுது கொஞ்சம் முன்னாடி சரியும். அதனால் ரைமர் வச்சு சும்மா ஒரு 2-3 mm மட்டும் குடஞ்சா போதும். ரொம்ப குடஞ்சிங்கன்னா அப்புறமே சாஃப்ட் ஃப்ரீயாக போகுங்க. இப்போ லைட்டாக குடஞ்சி விட்டு பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா விட்ருங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் குடையணும். அடுத்து ஜாரை திருப்பி விட்டு சின்ன வாசர் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்புறமே ரப்பர் வாசர் வச்சு அந்த ஸ்டெப்பு கரெக்டாக அந்த கைப்பிடியில் உட்கார்ற மாதிரி வச்சு விட்டு அந்த புஷ் பிளேட்டில் ஒரு ஸ்டெப் இருக்குங்க. அந்த ஸ்டெப்பில் உட்கார்ற மாதிரி அப்படியே திருப்பி வச்சு அழுத்தி பிடிச்சி முன்பகுதியிலேருந்து போல்ட் போடுங்க. இந்த போல்ட்டு ஸ்டாரோ அல்லது மைனஸோ கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு. அந்த ஸ்டெப்புங்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்பக்கமாக விரல் அழுத்தி நட்டை வச்சு டைட் வச்சாலே போதும். முன்னாடி பக்கம் திருப்பியோ அல்லது எதோ வச்சு டைட் வைக்க தேவையில்ல. பேக் சைடு டைட் வச்சாலே ஃபுல்லாக டைட் ஆகிடுங்க. அடுத்தது ஸ்டெம்ப் அதே அளவில் வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு பிளேடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக இருக்குது. நீங்கள் அடுத்து கடையில் வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி கிடைக்காது. அதனால் சாணம் பிடிச்சிக்கிறாங்க.
எந்த சைடு டேப் இருக்கோ அந்த சைடு நல்லா சாணம் பிடிச்சிட்டு ஷார்ப்பாக, அதாவது வாழைக்கட்டை சீவர் அந்த பிளேடு மாதிரி இருக்கணும். சாணம் பிடிச்சி ராவி விட்டு அடுத்து ஸ்டெம்பில் பிளேடை வச்சு மேலே ஒரு வாசர் வச்சு டைட் வச்சுக்கோங்க. இது லெஃப்ட்டு மரம் கட்டிங் பிளேடில் பிடிச்சி நல்லா டைட் வைங்க. ஒரு துணியை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தோன்னா நார்மல் டைட் வச்சு ஃபுல் டைட் வைக்கிறேன். ஆனால் நீங்கள் துணியை யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. மேலே ஒரு வாசர் வச்சு ஆயில் அப்ளை பண்ணி அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு சுற்றுங்க. எங்கேயும் மோதக்கூடாது. இல்லைன்னா இன்னொரு வாசர் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பேக் சைடும் ஒரு வாசர் போட்டுவிட்டு கப்ளர் வச்சு டைட் வைக்கணுங்க. கப்ளர் டைட் வைக்கும்போது அந்த பிளேடை துணியில் பிடிச்சிக்கோங்க. கையில் பிடிச்சோம்னா இந்த மாதிரி காயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், நல்லாவே வெட்டி விட்டுரும். அதனால் இந்த மாதிரி துணியை பிடிச்சி விட்டு கை டைட் வைங்க. அடுத்து லோடு கொடுத்து அரைக்கக்குள்ளே அது ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆகிடுங்க. இதே மாதிரி இந்த பெரிய ஜாரும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதுமானதுங்க. என்னுடைய சேனலில் இந்த மிக்ஸி ஜார் சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, கைவினைப் பொருட்கள் செய்கிறது, ஆர்ஓ சர்வீஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.